மத்திய உள்துறை அமைச்சர் amitshah கொலை குற்றவாளின்னு அவதூறா பேசினதா தொடரப்பட்ட வழக்குல congress எம்பி ராகுல் காந்தி நேர்ல ஆஜராகி விளக்கம் அளிக்கும்படி உத்தரப்பிரதேச சிறப்பு நீதிமன்றம் மீண்டும் அதிரடியா சம்மன் அனுப்பியிருக்கு. congress கட்சியுடைய மூத்த தலைவரா இருக்கவர் ராகுல் காந்தி. இப்போ கேரள மாநிலம் வயநாடு தொகுதி எம்பியாவும் இருக்காரு. இவர் ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு வரைக்கும் congress கட்சியுடைய தலைவரா இருந்தாரு. இந்த வேளையில அவர் பாஜக தலைவர்களை கடுமையா விமர்சிச்சதா சொல்லப்படுது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தல் பிரச்சாரத்துல பிரதமர் மோடி குறித்து கர்நாடக மாநிலம் கோலார் மாவட்டத்துல ராகுல் பேசினது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியிருந்தது. இந்த விவகாரத்துல ராகுல் காந்திக்கு இரண்டு ஆண்டு சிறை தண்டனையை குஜராத் நீதிமன்றம் வழங்கிய நிலையில அவர் தகுதி நீக்கமும் செய்யப்பட்டாரு. அதுக்கப்புறமா மேல்முறையீடு செய்த நிலையில தண்டனை நிறுத்தி வைக்கப்பட்டதால அவர் மீண்டும் எம்பி ஆனாரு. இதுக்கிடையில ராகுல் காந்தி இப்ப இன்னொரு சிக்கல்ல மாட்டியிருக்காரு. அதாவது கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு பெங்களூர்ல நடந்த பத்திரிகையாளர் சந்திப்பப்போ ராகுல் காந்தி அப்போதைய பாஜக தலைவர் amitshah குறித்து சில விஷயங்களை பேசியிருக்காரு. அவர் மீது கொலை வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கதா தெரிவிச்சிருந்திருக்காரு. அந்த கருத்து சர்ச்சையாகியிருக்கு. இதையடுத்து பாஜக தலைவர் விஜய் மிஸ்ரா கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு ராகுல் காந்தி மீது அவதூறு வழக்கு தொடர்ந்திருக்காரு. இந்த வழக்கு உத்தரப்பிரதேச மாநிலம் சுல்தான்பூர்ல உள்ள எம்பி மற்றும் எம்எல்ஏக்கள் மீதான வழக்குகளை விசாரிக்கக்கூடிய நீதிமன்றத்துல நடந்துகிட்டு இருக்கு. இந்த வழக்குல ராகுல் காந்தி நேர்ல ஆஜராகணும்னு சம்மன் அனுப்பப்பட்டிருக்கு. ஆனா ராகுல் ஆஜராகல. இதையடுத்து நேற்று நீதிமன்றத்துல ஆஜராகணும்னு மீண்டும் அவருக்கு சம்மன் அனுப்பி உத்தரவிடப்பட்டிருக்கு. ஆனா நேற்றும் ராகுல் காந்தி ஆஜராகல. இதையடுத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜனவரி மாதம் ஆறாம் தேதி நீதிமன்றத்துல ஆஜராகணும்னு ராகுல் காந்திக்கு மீண்டும் சம்மன் அனுப்பப்பட்டிருக்கு.